என்ன 7? வருடத்துக்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை அநாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் அழைத்துச் செல்லுங்கள். 6 மாதத்திற்கு ஒரு முறை அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை எங்காவது தொலைதூரம் கொஞ்ச தூரம் ஒரு பயணமாக சென்று வாருங்கள். 2 மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் பிள்ளை படிக்கிறானோ இல்லையோ ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி வீட்டிலே சேமித்து வையுங்கள். மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை யாரிடத்திலும் பேசச் சொல்லாமல் மௌன விரதம் இருக்க சொல்லுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை உங்கள் வீட்டு கழிவறைகளை உங்கள் குழந்தைகளையே கழுவச் சொல்லுங்கள். தினமும் ஒரு முறை உங்கள் மூதாதையர்களை நினைப்பதற்கு ஒரு நிமிடம் நினைக்கச் சொல்லுங்கள். இந்த 7 விஷயத்திற்குள்ளே தான் வாழ்வின் தத்துவம் அடங்கி இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல மாட்டேன். கோடிட்ட இடத்தை விட்டுவிட்டு போகிறேன். நிரப்புவது உங்கள் கடமை. 10 வயதில் நீ அறியாமையோடு இரு, 20 வயதில் நீ அழகோடு இரு, 30 வயதில் ஆற்றலோடு இரு, 40 வயதில் செல்வத்தோடு இரு, 50 வயதில் அனுபவத்தோடு இரு, 60 வயதில் அமைதியோடு இரு, 70 வயதில் சந்ததியோடு இரு, 80 வயதில் சன்னதியோடு இரு, 90 வயதில் இருந்தால் நிம்மதியோடு இரு. இந்த வாழ்க்கை சூத்திரத்தை மறந்து விடாமல் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டும். எனவே இந்த சின்ன மணி நேரத்தில் நான் எதை சொன்னேன் எதை விட்டேன் என்று எனக்கு தெரியாது. வயிற்றுக்குள் சென்று விடுகிற அரிசிக்கும் வாயோடு நின்று விடுகிற அரிசிக்கும் அர்த்தங்கள் வேறு வேறு. போராட்டம் அது மாதிரி தான் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற மனிதனுக்கும் போராடாமல் தேங்கி நின்று விடுகிற மனிதனுக்கும் வாழ்க்கை என்பது வேறு வேறு. உங்கள் குழந்தைகள், நம் தலைமுறைகள் சீனர்களைப் போல பொருளாதாரத்திலும் யூதர்களைப் போல செல்வந்தர்களாகவும் வணிகாதாரத்திலும் விளங்க வேண்டும். தமிழ் சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகல வேண்டும். அதற்கான மிகப்பெரிய ஆயத்தத்தை இந்த ஆண்டு நீங்கள் தொடங்குங்கள். நம் சமூகம் மிகப்பெரிய சமூகமாக இந்த உலகத்தில் வெற்றி பெறும். அந்த வெற்றி பெறுவதை நான் கவிஞனாக இருந்து உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் இளமை இனிமையான கனவுகளாலும், உங்கள் வளமை உன்னதமான உழைப்பாலும், உங்கள் எண்ணங்கள் சிறந்த புத்தகங்களாலும், உங்கள் வாழ்க்கை அற்புதமான அனுபவங்களாலும் வளர வேண்டும். உங்கள் காடுகளில் இனி மழை விழுகட்டும். உங்கள் கணக்குகளில் இனி பிழை விலகட்டும். இந்த பூமிக்கு பெருமை சேர்க்கிற நல்ல தலைமுறைகள் நம் சமூகத்திற்கு தேவை. அது உங்கள் சமூகம், உங்களுடைய வீட்டிலிருந்து அந்த பிள்ளை இந்த பூமியை பெருமைப்படுத்துகிற பிள்ளை ஒரு பிள்ளை வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். தங்க தாயகத்தில் பிறந்த வங்கத்து ஞானி தாகூர் சொல்வதைப் போல நான் பாட வந்த பாடலை இன்னும் பாடவில்லை, யாழுக்கு இசை கூட்டுவதிலேயே என் காலமெல்லாம் கரைந்து விட்டதென்பார். அப்படித்தான் நெஞ்சுக்கு நெருக்கமான சில செஞ்சொல் சித்தனங்களை பரிமாற முடியாமல் விடைபெறுகிறேன். வேர்களைப் போலல்ல, கிளைகளைப் போல. கிளைகள் முறிந்தால் மீண்டும் துளிர்க்கும் தளிர்க்கும். உங்கள் அனைவருக்கும் நக்கீரன், நப்பூதன், நன்னாதன், நப்பசலை, ஒக்கூர், மாசாத்தி, ஒன்சாத்தன், தற்கோ இளங்கோ, ஆண்பா, தேகும், மரமுதல் உக்கணியும் தேன்பாலும் தெய்வ தமிழுக்கு அடித்தட்ட கம்பன், இவர்கள் ஊனோடும் உயிரோடும் ஊட்டி வளர்த்து 2000 ஆண்டுகளாய் நம் அன்னையரும் தந்தையரும் ஆர்த்தெழுந்து வார்த்தெடுத்த அன்னை தமிழில் தொடர் ஓட்ட பயணமாக நம் கைகளிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற 21ஆம் நூற்றாண்டிலே சேர்த்திருக்கிற சீதனம் தமிழ். அந்த தமிழை உங்கள் பிள்ளைகளுக்கு தாய்மொழியின் மீது பற்றையும் அயல் மொழியின் மீது வணிகாதாரத்திற்காக அயல் மொழியையும் படிக்கச் சொல்லி உங்கள் பிள்ளைகளை வற்புறுத்துங்கள். உங்கள் பிள்ளைகள் மிகச்சிறந்த வளர்ச்சியாக வர வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு முன்னால் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். உங்கள் கால் மலர்களில் என் கண் மலர்களை வைத்து இசை பாடும் சொற்களால் உங்கள் திசை நோக்கி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.